வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது R E C limited. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூவேஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ஐநூற்றி பதினஞ்சுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் adequate level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, debt to equity beyond tolerance six point four. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டுன்னு வருது, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக டென் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்ராக்சிமேட்டாக ஒரு த்ரீ பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதிமூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பதினேழுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் பாயிண்ட் சிக்ஸ் கூட. இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி நாலு புள்ளி ஒன்னுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா தொண்ணூறு பைசா கிட்டக்க கூடவா இருக்கு. மூணு ரூபாய் எண்பது பைசா கிட்டக்க கூடவா இருக்கு. ஸோ இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்ட் வந்து பார்த்தோம்னா கண்டினியூஸா இது இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டையே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல புள்ளி எண்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங்ல வந்து புள்ளி அறுபது பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்னு புள்ளி முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஒன்பது புள்ளி ஏழாவும் இன்ஸ்டிடியூஷனலுடைய கரண்ட் ஹோல்டிங் முப்பத்தி நாலு புள்ளி ஏழாவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் பத்தொன்பது புள்ளி ரெண்டாவும் இப்ப இருக்கு.
இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ இரநூத்தி எழுபத்தி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி எண்பது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி ஐம்பத்தி ஒம்போதுன்னு இருக்கு. நம்ம யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சுன்னு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை நம்ம அசியூம் பண்ணுவோம். இவன் சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால பாயிண்ட் டூ ஃபைவ்க்கே நம்ம இம்பேக்ட் கொடுக்கணும். அப்படின்னாக்க இப்போ பாயிண்ட் ஃபைவை கடந்திருக்கிறான். Point seventy five, one, one point two five, one point five அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம இம்பேக்ட் கொடுக்குறோம். இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இவன் பாயிண்ட் செவன்டி ஃபைவ்க்கு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க அது ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகக்கூடியது வந்து நானூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ பாயிண்ட் ஃபைவை கீழே உடைச்சு அவன் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க அந்த இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ், கன்வெர்ட் ஆகக்கூடிய ப்ரைஸ் வந்து முந்நூற்றி பதினேழு. இந்த ரேஞ்சு வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவை அனலைஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ரேஞ்ச். இப்போ நம்ம இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அறுபத்தி நாலு புள்ளி ரெண்டு. இதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினாறு புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு நமக்கு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற பதினஞ்சு புள்ளி மூணோட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் நமக்கு கிட்டத்தட்ட பாயிண்ட் செவன் கிட்டக்க கூட இருக்கு. இதோடைய ஃபர்ஸ்ட் லெவல் இன்ஃபரன்ஸுங்கிறது ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் கியூ ஒன் பதினேழு அதை காட்டிலும் இந்த ஆவரேஜ் ஒரு ரூபா கம்மியா இருக்கிறதுனால அது சந்தேகத்துக்குரியதா மாறுது. அதாவது ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுங்கிறது வாய்ப்பு இருந்தா கூட அது சந்தேகத்துக்குரியதா மாறுது. இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் இதுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய டிடிஎம் பேஸ் பண்ணி நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி எட்டுல இருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற ரேஞ்ச் கிடைக்குது. இதுல நானூற்றி பதினேழுங்கிறது நமக்கு மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது. இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நமக்கு வந்து இந்த குவார்டருக்கான ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி அறுபத்தி எட்டுல இருந்து நானூற்றி பதினேழு அப்படிங்கிற இந்த ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. சப்போஸ் முந்நூற்றி அறுபத்தி எட்டை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இருந்தாலும் ட்ரேடர்ஸ் வந்து கரெக்ஷன் நான் லீட் எடுக்கிறேன்னு சொல்லி கீழே உடைச்சாங்கன்னா நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ப்ரைஸுங்கிறது சப்போர்ட் வந்து முந்நூற்றி எட்டு, சப்போர்ட் ஒன் முந்நூற்றி எட்டு, சப்போர்ட் டூ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு.
சப்போஸ் இங்கே முந்நூற்றி அறுபத்தி எட்டுலேயே எங்கேயோ சப்போர்ட் எடுத்துட்டு நானூற்றி பதினேழு நானூற்றி பதினேழு அவன் பிரேக் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ரெசிஸ்டன்ஸாக நம்ம கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நானூற்றி நாற்பது, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, நானூற்றி எண்பத்தி நாலு டு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.